விருத்தாச்சலம் மேலக்கோட்டை வீதியில் கடலூர் பாராளுமன்ற இந்திய கூட்டணி கட்சிகளின் தேர்தல் அலுவலகத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரில் இந்திய கூட்டணி கட்சிகளின் தேர்தல் அலுவலகம் திறப்பு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்திய கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் கை சின்னத்தில் போட்டியிடுகின்றார். விருத்தாச்சலம் நகரில் தேர்தல் பணிக்காக இந்திய கூட்டணி கட்சிகளின் தேர்தல் அலுவலகத்தை வடக்கு கோட்டை வீதியில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தலைமையில் ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கப்பட்டது. இதில் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கல்முத்துக்குமார், கலைச்செல்வன், கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி செயலாளர் எம் எஸ் கணேஷ்குமார், நகர்மன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். மேலும் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட அலுவலகத்திலும் திராவிட கழக அலுவலகத்திலும் பொறுப்பாளர்களை சந்தித்து தாம் வெற்றி பெற ஆதரவு திரட்டினார்.
சமூக நீதி மலரட்டும், சமூக நீதி மலரட்டும், ஒழியட்டும், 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 மதவாதம் ஒழியட்டும், மதவாதம் ஒழியட்டும். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர்.
நம்முடைய சூழ்நிலை என்ன, நாம் எந்த மாதிரி காலகட்டங்களில் யாரை எதிர்நோக்கி இருக்கிறோம் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் மார்னிங் கூட காலையில் நம்முடைய இளம்புயலிடம் பேசிவிட்டு தான் வருகிறேன். அவர்கிட்டையும் பேசினா அவங்க அண்ணா தலை திருமாகிட்டையும் பேசிட்டு தான் இன்னும் நம்ம பகுதியில் இன்னும் வேகப்படியான செயல்பாடுகள் தேவை. அதற்கு நீங்கள் வந்து நேரடியாக களத்தில் வரணும்னா நேரடியாக களத்தில் அவர் வர முடியாது, மற்றவங்களாம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னார். கொள்கை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு அதை விட மிகப்பெரிய கொள்கை ஒன்று இருக்குது. நாம் வந்து இதுதான் நீ வந்து சாதாரணமாக இடம் போடக்கூடாது பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கூட ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன பிரச்சனை பெருசாகிடும் அது. அதனால் அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம நம்ம இன்னும் வேகமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்கினாலே எதிராளிகள் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா அவ ஒன்றும் ஆக்டிவ் இல்லை அப்படின்றதுனால அவங்களுடைய வாக்குகளையும் நாம் அறுவடை செய்யணும் என்ற ஒரு நோக்கத்தோடு இப்போ ஒன்றாவது எதிரி, ரெண்டாவது எதிரி, மூணாவது எதிரி, இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் கால்குலேஷன் போடலாம் இல்லையா? அவர்கள்.